ஹலோ வியூவர்ஸ், ஸோ இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா knowledge and curriculum unit ஒன்ல இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த கொஸ்டினுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த video. So thank you sister. So இந்த வீடியோவில் வந்து அறிவின் ஏற்புடைமை குறித்த கொள்கைகள்லாம் என்னென்ன, ஃபர்ஸ்ட் இது என்ன அறிவின் ஏற்புடைமை கொள்கைனா என்னன்றதை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ இதுல ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை ஒரு உண்மை சான்றை பத்தி தான் இவங்க வந்து வரையறுத்திருப்பாங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, மெய்யென்று ஏற்கத்தக்க அல்லது நியாயப்படுத்தப்பட்ட அறிவு, அதாவது சான்றுடன் கூடிய அறிவே உண்மை என்று அழைக்கப்படுகிறது. இதனா ஒரு நான் ஒரு கூற்று சொல்றேன், அந்த கூற்றுல இருக்கிறது வந்து உண்மையா அப்படின்னு நீங்க எப்படி நம்புவீங்க? அதை எதனா ஒரு சான்றுடன் வந்து பொருத்தி பார்ப்பீங்க, கரெக்டுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்தியாவோட தலைநகரம் டெல்லின்னு சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஆமா கரெக்ட்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை நெட்ல சர்ச் பண்ணியோ இல்ல வேற யார்கிட்டயும் உங்க டீச்சர்ஸ் கிட்ட கேட்டோ அப்படி கேட்டு அதை நீங்க பொருத்தி பார்த்தா ஆமா இது கரெக்ட் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த உண்மைதான் இங்க வந்து சொல்றாங்க. ஸோ இந்த கொஸ்டின் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உண்மையை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கும். இதுல முக்கியமா நாலு கொள்கை தாங்க இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மை குறித்த ஒத்தமைவு கொள்கை, அடுத்ததா உண்மை குறித்த பயனளவு கொள்கை, அடுத்தது சொல் பொருள் கொள்கை, நெக்ஸ்ட் தளர்வுற செய்யும் கொள்கைகள். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ஒரு கொள்கை பத்தி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து டென் மார்க்ல கேட்டாங்கன்னா எனி த்ரீ அவங்களே கொடுத்துட்டு நீங்க இதை எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. ஃபைவ் மார்க்ஸ்ல கேட்டாங்கன்னா எதனா ஒண்ணு கொடுத்துட்டு வந்து ஃபைவ் மார்க்ஸ் எழுத சொல்லுவாங்க. ஸோ ஃபைவ் மார்க்ஸ்க்கு என் நோட்ஸ் ஆப்டான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது. அட்லீஸ்ட் நீங்க வந்து ஒரு ஒன்றரை பேஜ்க்கு மேலேயாச்சும் நீங்க எழுதணும் இல்லைங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி நீங்க எழுதுங்க. டென் மார்க் என்னோட கண்டென்ட் ஒர்த்தபிள் தான். ஸோ கரெக்டாக இது இதை படிச்சு நீங்க எழுதினாலே போதும். இதுலேயே ஒரு ஃபைவ் பேஜ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நம்ம போயிடலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் உண்மை குறித்த ஒத்தமைவு கொள்கைன்னு என்ன? ஃபர்ஸ்ட் ஒத்தமைவுனா என்ன? அதுக்கு வந்து ஒத்திசைவுன்னு சொல்றாங்க, இல்ல தொடர்புன்னு சொல்றாங்க. ஸோ எதோட தொடர்பு? ஒரு கூற்று நான் சொல்றேன்னா அந்த கூற்றுக்கும் அந்த கருத்துக்கும் இடையே இருக்கிற தொடர்பு வந்து ஒத்து போகுது அப்படின்னா அதுதான் ஒத்தமைவு கொள்கை. ஓகேங்களா? சோ இதுல என்ன சொல்ல வராங்க நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஒரு கூற்று உண்மையா இருக்க வேண்டுமெனில் அது புற உலகில் உள்ள பொருட்கள் அல்லது சூழலோடு ஒத்து போக வேண்டும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சென்னையில வந்து ஒன் not eight degree வந்து வெயில் அடிச்சதுன்னு சொல்லணும்னா அதை நீங்க வந்து இப்ப நியூஸ் சொல்லியிருப்பாங்க, அதை போய் நீங்க செக் பண்ணிட்டு வந்து சொல்லுவீங்க இல்லைங்களா? சோ நான் சொல்றது புற உலகில் இருக்க சூழலுக்கு ஒத்து போச்சு அப்படின்னா அது வந்து உண்மை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தீர்மானத்தலுக்கும் உலகில் காணப்படும் உண்மை நிலவங்களுக்கும் இடையே முழுமையான இணக்கம் அல்லது உடன்பாடு இருத்தல் வேண்டும் என்று இக்கொள்கை கூறுகிறது.
சோ இந்த கொள்கையை பத்தி தாமஸ் அக்வினஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மை உலகில் உள்ளவற்றோடு உடன்படக்கூடிய வகையில் சிந்தனை மூலம், சோ இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க, சிந்தனை மூலம் வெளிப்படுத்தப்படும் கருத்து ஒரு கூற்றினில் அமைந்திருந்தால் அக்கூற்று உண்மை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சோ இதுக்கு நான் மேல வந்து இந்தியாவோட தலைநகரம் டெல்லின்னு சொன்ன பாத்தீங்களா, அது வந்து கரெக்டா பொருந்தும். ஏன்னா சிந்தனை மூலம் வெளிப்படுத்தப்படும் கருத்து, கரெக்டுங்களா? சோ அப்படி இருந்துச்சுன்னா அது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு இவர் சொல்றாரு. அடுத்ததா ஒத்தமைவுனா என்ன, இதை நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். சோ இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, ஒத்தமைவு என்பது ஒத்திசைவு என்று பொருள் கொள்ளப்படும் போது ஒவ்வொரு உண்மைக்கும் உலகில் உள்ள ஏதாவது ஒரு நிகழ்வு பொருள் சூழலுடன் தொடர்பு கொண்டிருக்கும். ஒரு நிகழ்வு பொருளுடன் ஒரு கூற்று தொடர்பு படுத்தப்பட்டு அத்தொடர்பை நாம் கண்டுணர முடியுமே ஆனால் அக்கூற்று உண்மைத்தன்மை கொண்டதாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப நான் சொன்ன மாதிரி இப்ப சென்னையில வந்து நூத்தி எட்டு டிகிரி நான் வெயில் அடிக்குதுன்னு சொன்னேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, உடனே போயிட்டு நீங்க நியூஸ் செக் பண்ணுவீங்க, இல்ல வேற யாருன்னா செக் பண்ணி பேப்பர் பாப்பீங்க. சோ அந்த மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படி அதை தொடர்பு படுத்தி பார்க்கும்போது அதை நீங்க க- கண்டுணர நீங்க பாத்துட்டீங்கன்னா அக்கூற்று தான் வந்து உண்மை தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது அது உண்மை கூற்றாகும், அவ்வாறு இல்லை எனில் அக்கூற்று தவறானதாகும். இப்ப நான் சொன்னது உண்மைன்னா நீங்க உண்மைன்னு எடுத்துப்பீங்க, அப்படி இல்லைன்னா அது தவறான கூற்று நீங்க எடுத்துப்பீங்க. அதுதான் இங்க சொல்றாங்க. ஒத்தமைவு என்பது தொடர்பு என்று கருதினால் உண்மை கூற்றுகளுக்கும் கருத்துக்களுக்கும் ஒரே பொருளின் வெவ்வேறு வடிவங்கள் ஆகும். சோ நீங்க அந்த ஒத்தமைவை வந்து தொடர்புன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் சொல்ற அந்த கூற்றுக்கும் கருத்துக்கும் ஒரே பொருளின் வெவ்வேறு வடிவங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிழிந்த காகிதத்தின் இரு துண்டுகளைப் போல உண்மையை உண்மையை தாங்கும் கூற்றும் கருத்தும் அமைகின்றன. உண்மையை தாங்கும் கூற்றினை பகுதிகளும் கருத்தின் பகுதிகளும் சரியாக பொருந்துமேயானால் கூற்று உண்மையாகிறது. சோ எப்படி நீங்க ஒரு பேப்பர் வந்து ரெண்டா கிழிஞ்சிருக்கு, அந்த ரெண்டு பே அந்த பேப்பரை நீங்க ஒட்ட வைக்கும் போது அது கரெக்டா பொருந்ததோ அந்த மாதிரி நீங்க சொல்ற கூற்றும் அந்த கருத்தும் பொருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்றாங்க. எனவே உண்மையை தாங்கும் கூற்றும் கருத்தும் ஒன்றோடு ஒன்று ஒத்திசைவு கொண்டவை ஆகும். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். சோ அடுத்தது பாருங்க, உண்மை குறித்த பயன் அளவு கொள்கை. சோ பயன் அந்த வேர்ட்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ப்ராப்ளத்துக்கு இப்ப நான் சொல்ற கூற்று வந்து உங்களுக்கு அதை சால்வ் பண்ணிடுச்சுன்னா நீங்க வந்து அந்த கூற்றை வந்து எடுத்துப்பீங்க. ஒருவேளை அது சால்வ் ஆகல அந்த ப்ராப்ளம் அப்படின்னா அந்த கூற்று அப்ப தவறான கூற்றா இருக்கும். ஏதோ ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன், அதை வந்து நீங்க எடுத்து அதை நீங்க பயன் பெற்றீங்க அப்படின்னா அந்த கூற்று உண்மை. அதை நீங்க பயன் பெறல அப்படின்னா அந்த கூற்று தவறான கூற்று. அவ்வளவுதான் இதுல சொல்லியிருப்பாங்க. சோ மனித அனுபவத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டதை உண்மை என்ற அடிப்படையிலேயே உண்மை என்று கருத்தாக்கத்தை பயனளவு கொள்கை அணுகுகிறது.
உண்மை கூற்றை நிராகரிப்பது அல்லது தவறான கூற்று ஏற்பது என்று தவறு செய்தால் ஒருவருக்கு எந்த பயனும் இல்லை. சோ நான் சொல்ற உண்மையை நீங்க ஏத்துக்கலனாலும் பிரச்சனை இல்லை, ஏத்துக்காம போனாலும் உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, இது அதுல எந்த பயனுமே உங்களுக்கு கிடையாது. சரியான முடிவு எடுப்பதுதான் பயன்மிக்க கொள்கையாதலால் உயரளவு பயன் தரத்தக்கது என்பது உண்மையின் உரைக்கல்லாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்கிறது பயனளவு கொள்கை. சோ நான் என்ன உண்மை கூற்று சொன்னா அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பயன் கிடைக்கும். இப்போ வந்து நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் உண்மைன்ற பட்சத்துல நீங்க அதை தான் எடுத்துப்பீங்க. சோ அதை வந்து நீங்க அந்த அதை நீ பொய்ன்னு சொல்லிட்டு நீங்க போக்க மாட்டீங்க, கரெக்டுங்களா? சோ அதை தான் இங்க சொல்றாங்க, உங்களுக்கு எது பயன் தருதோ அதை நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். இத பத்தி வந்து பியாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, உண்மை கூற்று என்பது இறுதியான கட்டாய நம்பிக்கை, சந்தேகத்தால் தாக்க முடியாத நம்பிக்கையாகும். சோ நீங்க ஒரு கூற்று சொன்னீங்கன்னா அதை சந்தேகத்தாலோ அதை கட்டாயமா அதை நம்பணும் அப்படின்றதுதான் வந்து உண்மை அப்படின்றாங்க. கருவிசார் பயனளவு கொள்கைப்படி ஒரு நம்பிக்கை பயனுள்ளதா இருக்க வேண்டுமானால் அது துல்லியமான, ஆக்சுவலி இங்க மிஸ்டேக்கா இருக்கு, ஓகேவா? அந்த ஒரு கணிதம் நீங்க விட்டுருங்க. கணித்தலுக்கு உதவிடும் அதன் விளைவாய் அதன் உண்மை தன்மை நிரூபணம் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இதுக்கப்புறம் ஜேம்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கருத்தில் புதைந்துள்ள பொருளை காட்டிலும் அது எந்த அளவு நமக்கு பயன் விளைவிப்பதால் இருக்கும் என்பதை உண்மையான உரைக்கல் ஆகும் அப்படின்னு ஜேம்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஜான் டூயி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கருத்துரு என்பது செயல்படுவதற்கான திட்டம் அல்லது பிரச்சனைக்கு தீர்வாக அமைய வாய்ப்புள்ள கருத்து ஆகும். அதன் உண்மை தன்மையை சோதித்து பார்த்து சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரச்சனையை தீர்க்க உதவினால் அதன் உண்மைத்தன்மை நிரூபிக்கப்படும், இல்லையேல் உண்மை இல்லை என்று புறம் தள்ளப்படும். எல்லா கருத்துக்களுமே ஒரு விதத்தில் கருத்துக்கோள்கள் தான். பிரச்சனையை தீர்க்க உதவுவது உண்மை கருத்து என்ற நிலையை பெறும், இல்லையேல் அது ஒரு கருத்தாக மட்டுமே இருக்கும். சோ இதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு கூற்று சொல்லும் போது அந்த கூற்று வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்க உதவுச்சு அப்படின்னா அந்த கூற்று வந்து உண்மை அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அந்த கூற்று வந்து பாத்தீங்கன்னா உண்மை கருத்து என்ன ஒரு நிலையை பெறுதுன்றாங்க. அப்படி இல்லைன்னா அது ஜஸ்ட் ஒரு கருத்தா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இதுல. எனவே பெறப்படும் அனைத்து உண்மைகளும் புதிய அனுபவங்களின் அடிப்படையில் சோதித்தறியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்ததா உண்மை குறித்த சொல் பொருள் சார்ந்த கொள்கை. சோ இதுல என்ன சொல்லிருப்பாங்க பாத்தீங்கன்னா, ஒரு உண்மைக்கு வந்து ஒரு கணித வடிவில தான் வந்து இவங்க அந்த கருத்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ இது வந்து யார் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா டர்ஸ்கி அப்படின்றவர் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தனது வரையறையை இயற்கையாக அமைந்த மொழியில் இல்லாமல் செயற்கையான மொழியில் கூற காரணம் இயற்கை மொழியில் உள்ள சொற்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டுமின்றி பலவற்றை கொண்டதாக இருப்பதாக சொல்லப்படும் சூழலுக்கு தகுந்தவாறு பொருள் கொள்ள வேண்டியுள்ளது. இதனால் படிப்போருக்கு குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்போ எதனா ஒரு பொருள் நீங்க சொல்றீங்கன்னா அது வந்து இங்கிலீஷ்ல சொல்றீங்க அப்படின்னா அது தமிழ்ல வந்து அதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் மீனிங் இருக்கு, கரெக்டுங்களா? ஸோ அதனால நம்ம படிக்கிறவங்களுக்கு அது குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா அவர் சொல்லியிருக்காரு, இப்ப சாட்டிஸ்ஃபை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சொல்லுக்கு பொதுவாக அது வந்து மனநிறைவு இல்ல கொள் திருப்தியுறு என்ற பொருள் உ- உரைக்கப்படுகிறது. ஒரு நிபந்தனை நிறைவு செய் என்று பொருள் உண்டு. அது வந்து என்ன எடுத்துக்காட்டாக என்ன சொல்லிருக்காங்கன்னா சாட்டிஸ்ஃபை this condition அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படியும் அதுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கு. ஆனால் கணித ரீதியான செயற்கை மொழியில் இத்தகைய குழப்பத்திற்கு இடம் இல்லை. ஆஹ் இதுக்கு வந்து அவர் எக்ஸாம்பிளா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எஸ் எஸ் டேஷ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ எஸ்ன்றது வந்து உண்மை, எஸ் டேஷ்ன்றது பொய். எதுனா ஒரு கூற்று சொல்றீங்க அப்படின்னா அது வந்து எஸ்ல அது உண்மையா இருந்துச்சுன்னா அது எஸ், அப்படி அது உண்மை இல்லைன்னா அது எஸ் டேஷ் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ அந்த புக்ல இருக்கு, வேணா ரெஃபர் பண்ணிக்கோங்க. தொகுத்து கூறுறோம் அப்படின்னா, ஒன்று உண்மை என்றால் அது குறிப்பிட்ட தகுதிப்பாட்டினை நிறைவு செய்ய வேண்டும். இதனை கணித ரீதியாக குழப்பம் என்று குறிப்பிடலாம் என்பதே டர்ஸ்கின் வாதமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தளர்வுற செய்யும் கொள்கைகள்லாம் என்னென்ன? சோ தளர்வுற அப்படின்னாலே அதுல ஒரு தளர்வு இருக்குன்னு அர்த்தம், கரெக்டா? இப்போ இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்ற உண்மை வந்து அது வெளிப்படை தன்மையா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தளர்வுற செய்யும் கொள்கைகள் அப்படின்றாங்க. அதுக்கு உதாரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப ஒரு செடியை பார்த்து, இப்போ ஒரு பூச்செடி இருக்கு, இப்போ அது ரோஜான்னு வச்சுக்கோங்க. அந்த ரோஜா வந்து பிங்க் கலர்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நம்ம பார்த்தோன்னே நம்ம என்ன சொன்னோம், ஆமா அது பிங்க் கலர்ல இருக்குன்னு சொல்லுவோம். அந்த ரோஜாவை கொண்டு போய் நீங்க மத்த பூவோட ஒப்பிட்டு பார்த்து இல்ல ஆமான்னு நம்ம சொல்ல போறது கிடையாது, கரெக்டா? சோ ஜஸ்ட் அதை வந்து நம்ம வெளிப்படையா பாக்குறோம். வெளிப்படையா பாக்குறதுலயே அது என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுதான் தளர்வுற செய்யும் கொள்கைகள் அப்படின்றாங்க. சோ இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, பாரம்பரிய கொள்கைகள் உண்மையின் மேன்மையை உயர்த்தி பிடிக்கும் பாசாங்குத்தனத்தை வலுவிழக்க செய்யும் கொள்கைகளின் குடும்பமே தளர்வுற செய்யும் கொள்கைகள் ஆகும் அப்படின்றாங்க. இக்கொள்கையின்படி உண்மைக்கு எந்தவித தனித்தன்மையும் இல்லை. சோ ஒரு உண்மையை நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரு தனித்தன்மை கிடையாது. அதுக்குதான் அந்த எக்ஸாம்பிள் இந்த ரோஜா. சோ ரோஜா ரெட் கலர்ல இருக்குன்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை கிடையாது. ஆமா அது அப்படிதான் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். அதை நம்ம எது கூடயும் பொருத்தி பார்க்க போறது கிடையாது. அதை தான் நோட் பண்ணிக்கோங்க. அது அவ்வளவு முக்கியம் வாய்ந்த கருத்தாக்கமும் இல்லை. சோ அது முக்கியமும் கிடையாது அப்படின்றாங்க. தளர்வுற செய்யும் கொள்கைகள் உண்மையின் வெளிப்படைத்தன்மையில் கவனம் செலுத்துகின்றன. சோ வெளிப்படையா பார்க்கும்போது ஒரு பொருள் எந்த நிலையில இருக்கு, ஏதோ ஒரு கருத்து நீங்க சொல்றீங்க, அதை வெளிப்படையா பார்க்கும்போது அது எப்படி இருக்கும் அதுதான். சோ இவங்களே அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் ரோஜாவை தான் சொல்லியிருக்காங்க. இப்ப ரோஜாக்கள் சிவப்பான்மை என்பது உண்மை என்று கூறும்போது நாம் ரோஜாக்கள் சிவப்பு நிறத்துடன் உள்ளன என்று உண்மையின் வெளிப்படைத்தன்மையை காண முடிகிறது. அதில் வேறு எந்த உள்ளார்ந்த கருத்தும் கிடையாது. சோ அதுல ஒரு ஒரு நல்ல கருத்தோ இப்படி எதுவுமே அதுல கிடையாது, கரெக்டா? நாம் ரோஜாக்களை பார்த்ததும் உடனடியாக முடிவுக்கு வருகிறோம். எனவே ஒரு கூற்று உண்மையானது என்று கூறுவதற்கு காரணம் எதுவும் தேவையில்லை.
சிவப்பு ரோஜாக்களுக்கு ஒப்பான அல்லது இசைவான மற்றொன்றுடன் ரோஜாவினை பொருத்தி பார்க்க தேவையில்லை. ஸோ அந்த ரோஜாவை நம்ம மற்ற எது கூடி நம்ம பொருத்தி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் வெளிப்படைத்தன்மையோட பார்த்து நம்ம அதை உண்மைன்னு சொல்றோம். ஒரு கூற்றினை கருத்து ஒன்றை உறுதிப்படுத்துவதாகத்தான் காண வேண்டுமே ஒழிய அக்கூற்று உண்மை தன்மையுடையதா என்று ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீங்க சொல்ற ஒரு கூற்று வந்து அது உண்மையா பொய்யானது பார்த்து நம்ம சொல்லிட்டாலே போதும். அதோட உண்மை தன்மையை நம்ம போய் ஆராயணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் வெளிப்படையா பார்த்து சொல்றதுதான் இது. ஸோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேக்ஸிமம் ஷார்ட்டா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கு வேற எதனா இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுக்கு வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த கொஸ்டினை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் வீடியோ போடுறேன். Thank you.